வணக்கம். புதிதான அதிகாலையோ புகைசூடும் நெடுஞ்சாலையோ உன்னோடு நான் நடந்தால் எல்லாம் பேரழகு. மழை வீழும் இளம் மாலையோ இசையில்லா இடைவேளையோ என்னோடு நீ நடந்தால் இன்பம் என் உலகு. உன்னோடு மட்டும்தான் என் நேரம் எனது, உன்னோடு மட்டும்தான் மெய் பேசும் மனது என்று இந்த கவிதை வரிகள் தொடர்ந்து செல்லும்போது அப்படி யாருடன் அவன் நடக்கிறான், அப்படி யாருடன் இந்த இயற்கையை ரசிக்கிறான் என்றெல்லாம் நமக்கு கேள்வி கேட்க தோன்றுகிறது. இந்த கவிதை வரிகளோடு தொடர்ந்து பயணித்தால் மேலும் நமக்கு அது வியப்பை கூட்டுகிறது. அலைமோதும் கரை மீதிலோ மணல் பாதம் சுடும் போதிலோ உன்னோடு நான் நடந்தால் இன்பம் என் உலகு. உன்னோடு நான் நடந்தால் இன்பம் என் உலகு. கரைகின்ற அடிவானமோ குறையாத பெருந்தூரமோ என்னோடு நீ நடந்தால் இன்பம் என் உலகு. அப்படி யாரோடு நடக்க இவன் ஆசைப்படுகிறான் என்று யோசிக்க வைக்கின்ற இந்த வரிகள் ஒருவேளை தன் காதலியுடனா, தன் மனைவியுடனா, தன் குழந்தையுடனா என்றெல்லாம் பல வினாக்களை நமக்குள் எழுப்புகிறது. தொடர்ந்து வரும் வரிகளில் நம் எதிர்பார்ப்பு மேலும் மேலும் அதிகமாகிறது. என் தாயின் கருவில் என்னோடு பிறந்தாய், என் வாழ்வின் முடிவில் என்னோடு இருப்பாய். உறவுகள் வந்து சேரும் நீங்கும் நீதான் நிலையாய், அதற்கு உனக்கு ஒரு நன்றி சொன்னேன் என்ற வரிகளை நாம் தொடரும்போது நாம் ஆர்வத்தின் உச்சிக்கு செல்லுகிறோம். யாரை பற்றி பேசுகிறான் இந்த கவிஞன்? எதை பற்றி பேசுகிறான் இந்த கவிஞன்? இதுவரை கற்கா கலைகளெல்லாம் உன்னுடன் கற்கும் வேளையிலே என்னுயிர் தோழி நீ என்பேன். இதுவரை கற்கா கலைகளெல்லாம் உன்னுடன் கற்கும் வேளையிலே என்னுயிர் தோழி நீ என்பேன். இதுவரை காணா காட்சிகளை உன்னுடன் காணும் வேளையிலே எந்தன் காதல் நீ என்பேன் என்று அவன் தொடரும்போது மேலும் வியப்படைகிறோம். ஒரு சிலர் என்னை நெருங்க, என்னிடம் பேசத் தொடங்க சிறு ஊடல் கொண்டு நீங்கிப் போகிறாய். கவலைகள் என்னை வருத்த உன்னிடம் என்னை துரத்த உன் மடியைத் தந்து தாயாய் ஆகிறாய் எனத் தொடரும் அக்கவிஞன் புதிரை அவிழ்க்கிறான். என்னை துயிலென அணைத்திடு தனிமையே, என் கனவிலும் தொடர்ந்திடு தனிமையே, கண் விழிக்கையிலே இருந்திடு தனிமையே, தனிமையே என்னினிய தனிமையே என்று தனிமையை கொண்டு வந்து அங்கே சேர்க்கிறான். இத்தனை வரிகளிலும் அவன் நேசித்ததும் சுவாசித்ததும் ரசித்ததும் தனிமையை மட்டுமே என்பதை அவன் உணர்த்தும் போது நம் கண்கள் குளமாகின்றன. உண்மையிலேயே தனிமையை கூட ரசிக்க முடியும் என்பதை அவன் வரிகள் இங்கே நமக்கு ஆணித்தரமாக எடுத்து காட்டுகின்றன. ஆம், இரண்டாயிரத்தி இருபதில் வெளிவந்த டெடி என்ற திரைப்படத்தில் இடம்பெற்றிருக்கிறது இந்த பாடல்.
இமாம் அவர்களின் இசையமைப்பில் மதன் கார்கியின் இந்த வரிகளை சித் ஸ்ரீராம் தனது இனிய குரலால் இழைத்திருக்கிறார் எனலாம். கேட்டு மகிழ்வோமா?
இதுவரை கற்கா கலைகள் எல்லாம் உன்னிடம் கற்கும் வேளையிலே என்னுயிர் தோழி நீ என்பேன், நீ என்பேன். இதுவரை காணா காட்சிகளை உன்னுடன் காணும் வேளையிலே எந்தன் காதல் நீ என்பேன், நீ என்பேன். ஒரு சிலர் என்னை நெருங்க, என்னிடம் பேச தொடங்க சிறு ஊடல் கொண்டு நீங்கி போகின்றாய். கவலைகள் என்னை வருத்த, உன்னிடம் என்னை துரத்த உன் மடியை தந்து தாயாகின்றாய். என்னை துயிலென அணைத்திடு தனிமையே, என் கனவிலும் தொடர்ந்திடு தனிமையே, கண் விழிகளில் இருந்திடு தனிமையே, தனிமையே, என் இனிய தனிமையே.
நன்றி. மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். வணக்கம். உங்கள் ஆர் ஜெகநாதன், சிறுமுகை.